நடிகை KR Vijayamma மற்றும் தொழிலதிபர் புரொடியூசர் எம் வேலாயுதம் ஐயா அவர்கள். நடிகை நதியா மற்றும் மும்பை தொழிலதிபர் சிரிஷ் காட்போட் அவர்கள். நடிகை ரம்பா மற்றும் அவருடைய கணவர் கனடா தொழிலதிபர் இந்திரகுமார் அவர்கள். நடிகை ரம்பா மற்றும் அவருடைய கணவர் மறைந்த தொழிலதிபர் வித்யாசாகர் அவர்கள். நடிகை ராதா மற்றும் அவருடைய கணவர் கொச்சி தொழிலதிபர் ராஜசேகர் நாயர் அவர்கள். நடிகை லைலா மற்றும் அவருடைய கணவர் மும்பை தொழிலதிபர் மேதின் அவர்கள். நடிகை நமிதா மற்றும் அவருடைய கணவர் தொழிலதிபர் வீரேந்திர சௌத்ரி அவர்கள். நடிகை ஸ்ரீதேவி விஜயகுமார் மற்றும் அவருடைய கணவர் தொழிலதிபர் ராகுல் அவர்கள். நடிகை ரீமாசன் மற்றும் அவருடைய கணவர் மும்பை தொழிலதிபர் ஷிவ் கரண் சிங் அவர்கள். நடிகை அசின் மற்றும் அவருடைய கணவர் மும்பை தொழிலதிபர் ராகுல் சர்மா அவர்கள். நடிகை ஸ்ரேயா சரண் மற்றும் அவருடைய கணவர் ரஷ்ய தொழிலதிபர் ஆண்ட்ரே கொஷேவ் அவர்கள். நடிகை காஜல் அகர்வால் மற்றும் அவருடைய கணவர் மும்பை தொழிலதிபர் கௌதம் கிச்லு அவர்கள். நடிகை கீர்த்தி சுரேஷ் மற்றும் அவருடைய கணவர் கொச்சின் தொழிலதிபர் ஆண்டனி தட்டில் அவர்கள். நடிகை ஹன்சிகா மோத்வானி மற்றும் அவருடைய கணவர் மும்பை தொழிலதிபர் சொஹில் கத்தூரியா அவர்கள். நடிகை கார்த்திகா நாயர் மற்றும் அவருடைய கணவர் தொழிலதிபர் ரோஹித் மேனன் அவர்கள். நடிகை ரிச்சா பல்லோட் மற்றும் அவருடைய கணவர் தொழிலதிபர் ஹிமான்ஷு பஜாஜ் அவர்கள். நடிகை சமீரா ரெட்டி மற்றும் அவருடைய கணவர் மும்பை தொழிலதிபர் அக்ஷய் வர்தே அவர்கள். நடிகை பிரியாமணி மற்றும் அவருடைய கணவர் மும்பை தொழிலதிபர் முஸ்தபா ராஜ் அவர்கள். நடிகை சந்தியா மற்றும் அவருடைய கணவர் கேரள தொழிலதிபர் வெங்கட சந்திரசேகர் அவர்கள். நடிகை ஊர்வசி மற்றும் அவருடைய கணவர் தொழிலதிபர் சிவபிரசாத் அவர்கள்.
நடிகை அமலாபால் மற்றும் அவருடைய கணவர் மும்பை தொழிலதிபர் ஜெகத் தேசாய் அவர்கள். இந்த பேரில் உங்களுடைய ஃபேவரட் பேர் யாருன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.